மயிலாடுதுறையில் கடும் வறட்சி, கனமழை ஆகிய எந்த பருவத்திலும் விவசாயிகள் பாதிக்கப்படாத வகையில் மாற்றுப் பயிர்களை சாகுபடி செய்வது குறித்த பயிலரங்கம் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மழை பெய்தும் கெடுக்கும், பொய்தும் கெடுக்கும் என்பார்கள். கடும் வறட்சியால் பயிர்கள் கருகினாலும் கனமழையால் பயிர்கள் மூழ்கினாலும் பாதிக்கப்படுவது என்னவோ விவசாயிகள்தான். இதனால் கடும் வறட்சி காலங்களிலும் கனமழை காலங்களிலும் அதிக பாதிப்பு ஏற்படாமல் விவசாயிகளுக்கு சமநிலையை ஏற்படுத்தும் விதமாக காவேரி வேளாண் மண்டலத்தில் பல்நோக்கு விவசாயம் என்ற தலைப்பில் மயிலாடுதுறையில் நடைபெற்ற பயிலரங்கத்தில் விவசாயிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. வேளாண் நெல் பண்ணைகளில் நெல் மட்டும் பயிரிடாமல் கனமழையை தாங்கி நிற்கும் பயிர் வகைகள், வறட்சியை தாங்கி வளரும் பயிர் வகைகள் பயிரிடுவதன் மூலம் எந்த பருவநிலையிலும் விவசாயிகளுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படாது என இந்த பயிலரங்கில் விவசாயிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இதில் வேளாண் துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு நெல் பண்ணையில் நிலக்கடலை, உளுந்து, வயது, காய்கறி வகைகள், மலர்ச்செடிகள், பழ வகைகள் மண்ணின் தன்மையை அறிந்து பயிரிடுவதன் மூலம் விவசாயிகள் தங்களை நஷ்டத்திலிருந்து தற்காத்துக் கொள்ளலாம் என அறிவுறுத்தினர். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம், சென்னை தமிழ்நாடு மாநில உயர்கல்வியுடன் இணைந்து வீரச்சோழன் உழவன் உற்பத்தி நிறுவனம் இந்த நிகழ்ச்சியை நடத்தியது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.